வணக்கம் நட்பூக்களே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒரு ஹாப்பி நியூஸோட வந்திருக்கேன். என்னென்னா, புதுசாக ஒரு பிளாக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னுடைய கதைகள் தினமும் ஒவ்வொரு அத்தியாயமாக அங்கேயும் பதிவிடப்படும். ஆடியோ இல்லாமல் படிக்க நினைக்கிறவங்க அந்த பிளாகில் போய் படிக்கலாம். அங்கேயும் படிச்சுட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். ஆடியோ இல்லாமல் படிக்கிறதும் ஒரு சுகந்தான், அதை படித்து பாருங்கள். தினமும் முடிஞ்சு போன கதைகளுடைய அத்தியாயம் வந்து ஒவ்வொன்றா நான் அங்கே பதிவிடுவேன். லிங்க் வந்து ஃபஸ்ட் கமெண்ட்லேயே பின் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கதைக்குள்ளே போவோம். அப்புறம் என்னுடைய கதைகளுக்கான ஃபேஸ்புக் குரூப் லிங்க்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுலேயும் விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. என் கதைகள் பற்றின அப்டேட்ஸ் அந்த குரூப்பில் பகிரப்படும். இதுதான் காதலா? அத்தியாயம் 22. அவன் முத்தமிட்ட அன்று முழுவதுமே அவள் கண்ணாம்பூச்சி ஆட்டம்தான் ஆடிக்கொண்டிருந்தாள். வெட்கம் அலைக்கடலாய் வந்து மோத அவன் முகத்தை காண முடியும் என்று அவளுக்கு தோன்றவில்லை. அவன் முத்தமிட்டதும் இறுதியில் அவன் பேசிச் சென்ற வார்த்தைகளும் திரும்ப திரும்ப காதில் ஒலித்து கொண்டிருந்தது. இரவு உணவை முடித்துவிட்டு தங்களது அறையில் இருந்தவள் கண்ணாடி முன் நின்று தன் இதழ்களையே ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தாள். சரியான முரடன், இப்படியா கிஸ் பண்ணுவாங்க? லிப்ஸே காயமாகிடுச்சு, இதுல ஹெவன் ஃபீல் இருக்குமாம், அந்த பிரியா லூசு வேற சொல்லுது. வாய்விட்டு புலம்பியவள் இதழ்களை வருடி விட்டு கொண்டாள். உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, ஹெவன் ஃபீல் இல்ல? அவளது மனசாட்சி வேறு நேரங்கெட்ட நேரத்தில் முன்வந்து அவளிடம் நியாயம் கேட்க, சீ நீ போ என்று அதட்டி அதை உள்ளே தள்ளினாலும் மனதின் ஓரம் அவன் முத்தமிட்டதை நினைத்து ஒரு குறுகுறுப்பு எழுந்தது என்னவோ உண்மைதான். அது மட்டுமா ஞாபகத்திற்கு வந்தது? அவனது கரங்கள் நடத்திய ஊர்வலங்களும் நினைவிற்கு வர சில்லென்று உடல் முழுவதும் ஒரு தித்திப்பு. லிப்பாமை எடுத்து உதட்டுக்கு பூசியவள், ஆனாலும் முரடன் தான், ஸ்வீட் முரடன் என்று வேறு சான்றிதழ் வழங்கி கொண்டாள். அவன் கீழே இருக்கிறான் என்று நினைத்து இவள் அத்தனையும் செய்து கொண்டிருக்க, அவனோ படுக்கையறை கதவில் சாய்ந்தபடி அவளையேதான் பார்த்து கொண்டிருந்தான். லிப்பாமை பூசிக்கொண்டிருந்தவள் கண்ணாடியில் தெரிந்த உருவத்தில் தூக்கி வாரி போட்டவளாய் திரும்பினாள். நீங்க எப்போ வந்தீங்க? குரல் வேறு தந்தியடித்தது. நீ முதல் முறை முரடன்னு திட்டும்போதே வந்துட்டேன் கூறியவன் அடிமேல் அடி எடுத்து வைத்து அவளை நெருங்க, எச்சில் கூட்டி விழுங்கியவளால் பின்னால் செல்ல முடியவில்லை. வெகு அருகே நெருங்கியவன், ரொம்பவும் கஷ்டப்படுத்திட்டேனா? அவனது கட்டை விரல் மென்மையாய் அவளது இதழ்களை வருடிவிட்டது. அவளால் மூச்சு கூட விட முடியவில்லை. அப்படியே நின்றாள். இது என்ன? லிப்பாமை சுட்டிக்காட்டி அவன் வினவ, லிப்பாம் லிப்ஸ்க்கு போட்டால் காயம் சரியாகிடும். அவனது விரல் செவ்விதழ்களையே தான் வருடி கொண்டிருந்தது. எப்படியோ திக்கி திணறி பேசி முடித்தாள். ஓ, உனக்கு அது தேவைப்படாது கூறியவன் ஆழ்ந்து அவள் விழிகளை நோக்க அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. அடுத்து அவன் செய்த செய்கையில் அவள் புரிந்து கொண்டாள். மெல்ல குனிந்தவன் மென்மையாய், மிக மென்மையாய் அவளது இதழ்களை சிறைப்பிடித்தான். இம்முறை மென்மை மென்மை மட்டுமே அவனது முத்தத்தில்.
முதல் முறை அவன் முத்தமிட்டதிலிருந்தே அவள் இன்னும் வெளிவரவில்லை. அதற்குள் இன்னொரு இதழ் யுத்தம். அதுவும் மெதுவாக, இதமாக, பதமாக. முரட்டுத்தனமான அந்த இதழ் முத்தம் அவளது உணர்ச்சிகளைத்தான் தூண்டிவிட்டது. ஆனால் மென்மையான இந்த இதழொற்றல் அவள் உயிர் வரை பாய்ந்து ஆட்டம் காணச் செய்தது. இதயத்தை மயிலிறகால் வருடும் மென்மையான உணர்வு. அந்த தருணம் அவள் வீழ்ந்துதான் போனாள் அந்த ஆண்மகனிடம். உயிரை உருக்கி உறிஞ்சுவது போல் மென்மையாக முத்தமிட்டவனின் காலடியில் சென்று சரணடைந்தது அவளது காதல் இதயம். அதன் விளைவு அவள் அவளையும் அறியாமல் அவனுக்கு பதில் கொடுக்க ஆரம்பித்தாள். காலையில் முத்தமிட்ட போது கூட விதிர்த்து போய் அப்படியே இருந்தவள் இப்பொழுது அவனது மென்மையான செய்கையில் அவனுடன் ஒன்றினாள். அவளது மாற்றத்தை அவனும் கண்டு கொண்டான். வன்மை அல்ல, மென்மைதான் பெண்ணவளை ஈர்க்கிறது என்பதை புரிந்து கொண்டவனின் இதழோரம் ரகசிய புன்னகை உதயமானது. அவன் முத்தமிட்டு விலகிய போது அவள் முழுமையாக அவன் வசம் ஆகியிருந்தாள். அவளது இதயம் என்னும் கோட்டைக்குள் அவன் அரசனாய் முடிசூட்டி கொண்டான். யாழ்வி, எனக்கு நீ வேணும். வெட்கத்தை விட்டு அவன் தன் தாபத்தை வெளிப்படுத்திவிட அவளால் பதில் சொல்ல முடியவில்லை. அவனை விட்டு விலகிச் சென்று ஜன்னலோரம் நின்றாள். அவன் விடவில்லை. அவனது சூடான மூச்சுக்காற்று அவளது பின்னங்கலத்தில் உரசும் நெருக்கத்தில் அவளுடன் உராய்ந்தான். இந்த முத்தம் மட்டும் இல்ல, மொத்தமா நீ வேணும் போல இருக்குது. வேட்கையுடன் அவனது உதடுகள் அவளது பிடரியில் முத்தமிட்டது. எனக்கு நீ வேண்டும் என்றால் இங்கு நீ என்பது நானா இல்லை என் உடலா? அவள் மனதில் கேள்வி எழுந்தது. அவனுடைய காதலை அவன் வெளிப்படுத்தாமல் கட்டிலில் அவனுடன் ஒன்ற முடியாது என்பதை அவள் மிக தெளிவாக புரிந்து கொண்டாள். நீங்க என்னை லவ் பண்றீங்களா? திரும்பி அவன் முகம் நோக்கியவள் மனதை அரித்து கொண்டிருக்கும் கேள்வியை கேட்டே விட்டாள். இந்த கேள்விக்கு விடை பெறாமல் அவளால் அவனுடன் இழைய முடியாது. அவள் அவனை காதலிக்கிறாள், அது உறுதி. அதே அளவு காதலுடன் தான் அவன் தன்னை கேட்கிறானா என்று தெரிந்து கொள்ள வேண்டும் போல் இருந்தது அவளுக்கு. அவனோ அவளது காதல் இதயத்தை ஈட்டியால் குத்தி காயப்படுத்துவதைப் போல ஒரு பதிலை கூறி வைத்தான். தெரியல, உன்னை லவ் பண்றேனான்னு I don't know, but இந்த உணர்வுகள் எனக்கு பிடிச்சிருக்கு. இத்தனை வருஷம் இந்த மாதிரியான உணர்வுகள் எனக்குள்ள இருந்ததா அப்படிங்கிறதே சந்தேகம்தான். உன்னை பார்த்த பிறகுதான் இந்த உணர்வுகளையே நான் உணர ஆரம்பித்தேன். என்னுடைய உணர்வுகளை உன் அழகும் உன் நெருக்கமும் மட்டும்தான் தட்டி எழுப்புது. நீ வேணுங்கிற இந்த தாபத்தையும் மோகத்தையும் இதுக்கு முன்னாடி நான் அனுபவித்ததே இல்லை. I am just going mad with your thoughts. You are killing me. ஏதேதோ பிதற்றியவனின் கண்களில் அப்பட்டமாய் மோகம் மின்னியது. பெண்ணவள் மொத்தமாய் உடைந்து போனாள். உயிர் காதலில் மூழ்கி நீ எனக்கு வேண்டும் என்று கேட்டிருந்தால் தயங்காமல் தன்னை கொடுத்திருப்பாள். ஆனால் இவன் கேட்பதோ காமத்திலும் மோகத்திலும். இதயம் சுக்குநூறாய் உடைந்து போக அவளது காதல் ஓலமிட்டு கதறியது. சிறு இதழ் முத்தம் ஆனாலும் அதை காதலோடு பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்ற கொள்கையை உடையவள் அவள். இப்பொழுது அவன் மொத்தமாக வேண்டும் என்று கேட்கிறான், அதுவும் காமத்தில். அவளால் எப்படி தன்னை கொடுக்க முடியும்?
அப்போ இவ்வளோ நேரம் முத்தமிட்டது கூட காதலினால் இல்லையா? என் மேல இருக்கிற மோகத்தால தான் முத்தமிட்டாரா? ஏனோ இப்பொழுது அவன் முத்தமிட்ட இதழ்கள் அவளுக்கு கசந்தது. சற்று முன் மனதில் முகிழ்த்திருந்த அவன் மீதான காதல் அவளை பார்த்து சிரிப்பதைப் போல அவளுக்கு ஒரு உணர்வு. உன் அழகும் நெருக்கமும் என்னை பைத்தியக்காரனாக்குதுன்னு புலம்புறானே, உன் காதல் என்னை பைத்தியக்காரனாக்குதுன்னு புலம்பியிருந்தால் சந்தோஷமா என்னை கொடுத்திருப்பேனே. அவள் மனம் கதறி துடித்தது. வாய்விட்டு கதற வேண்டும் போல் எழுந்த உணர்வை வெகு சிரமப்பட்டு அடக்கினாள். அவன் முன்பு தன் ஏமாற்றத்தை காட்டிக்கொள்ள அவளுக்கு விருப்பமில்லை. அணை மீறி வழிய துடித்த கண்ணீரை இமை சிமிட்டி அடக்கியவள், எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் ஒருவாறாக கூறிவிட்டாள். அவனுக்கு பொறுமை இல்லை போலும். அவளை சமாதானப்படுத்துகிறேன் என்று மேலும் அவள் மனதை ரணமாக்க ஆரம்பித்தான். எதுக்கு டைம் வேணும் யாழ்வி? பொதுவாக அரேஞ்ச் மேரேஜில் கல்யாணம் பண்ணிக்கிறவங்களுடைய வாழ்க்கை செக்ஸில் தானே ஆரம்பிக்குது. அதுக்கு பிறகுதான் அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருது. நாமளும் ஏன் நம்ம வாழ்க்கையை அப்படி தொடங்கக்கூடாது? அவளுக்கு காதை பொத்திக்கொண்டு கத்த வேண்டும் போல் இருந்தது. மனதில் காதல் இல்லாமல் மெத்தையில் கட்டி புரளலாம் வா என்று அழைக்கின்றான் அவளது காதல் கணவன். அவன் கூறுவது போல் பல பேருடைய வாழ்க்கை அப்படி ஆரம்பித்திருந்திருக்கலாம். ஆனால் அந்த 10ஓடு 11ஆக இந்த யாழ்வி இருக்க மாட்டாள். சிலிர்த்து நிமிர்ந்தவள் ப்ளீஸ் என்று மட்டும்தான் கூறினாள். அவன் சற்று இறங்கி வந்தான். ஓகே, உனக்கு தேவையான டைமை எடுத்துக்கோ. பட் நான் ரொம்ப நாள் காத்திருப்பேன்னு மட்டும் நினைக்காதே. உன்னை பக்கத்தில் வச்சுக்கிட்டு இனிமேலும் சாமியார் மாதிரி கை கட்டிட்டு வேடிக்கை பார்க்க முடியும்னு எனக்கு தோணலை. அத்தனையும் கணவன் மனைவியிடம் பேசும் வார்த்தைகள்தான். என்ன, இதை காதலுடன் சொல்லியிருந்தால் அவள் உருகி குழைந்திருப்பாள். அவன்தான் காமத்தோடு சொல்கிறானே. அவன் சென்று படுத்துவிட இங்கிருந்தால் நிச்சயம் வெடித்து விடுவோம் மனம் உரைக்க குளியலறையில் தஞ்சம் புகுந்தாள் மங்கை. அவனை சொல்லியும் குற்றமில்லை. அவன் வளர்ந்த சூழல் அப்படி. மனதில் காதலே இருந்தாலும் அவனால் வெளிப்படுத்த முடியாது, வெளிப்படுத்தவும் தெரியாது. தனிமையில் முரட்டுத்தனமாகவே வளர்ந்து பழக்கப்பட்டவனின் உணர்வுகளும் முரட்டுத்தனமாகவே இருந்தன. I love you baby என்று மூச்சுக்கு 300 முறை காதலை வெளிப்படுத்தவெல்லாம் அவனுக்கு தெரியாது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவனது மனையாள் அதைத்தான் விரும்பினாள். காதல் என்றால் வெளிப்படுத்த வேண்டும் என்றாள். அவளுக்காக அவன் தவிக்கிறான். அவள் வேண்டும் என்று விரகதாபத்தில் உருகுகிறான். இதுதான் காதலா என்றால் ஆம், அவன் பாஷையில் இதுதான் காதல். ஆனால் அவளோ இல்லை என்றாள். நெரிசல் மிகுந்த சாலையில் ஒருவர் கையை பிடித்து கொண்டு இன்னொருவர் நடப்பதுதான் காதல் என்றாள் அவள். மார்கழி மாத அதிகாலை பனியில் குளித்துவிட்டு நடக்கும்போது சில்லென்று ஒரு சாரல் உடலை தாக்குமே, அதுதான் காதல் என்றாள் அவள். கட்டிலறையில் போராடி காமத்தை வென்று வருவதுதான் காதல் என்று அவன் கூறினால், இல்லை, பட்டும் படாமல் நெற்றி பொட்டில் வைக்கும் ஈரமுத்தம்தான் காதல் என்று அவள் கூறுகிறாள். இவ்விருவருக்கும் இடையில் மாட்டிக்கொண்டு காதல் என்ன பாடுபடப் போகிறதோ தெரியவில்லை. தொடரும்.
இதுதான் காதலா? அத்தியாயம் 23. நாட்கள் அழகிய கவிதையாய் விற்று தீர்ந்தன. மனம் நிறைய நிறைய காதலை சுமந்து கொண்டு அவள் அவனை விலக்கி தள்ளி கொண்டிருக்க, அவனோ மோகத்தாலும் தாபத்தாலும் அவளை நெருங்க துடித்து கொண்டிருந்தான். விஸ்வேஸ்வரனின் பார்வை வேதவர்ஷனின் மேல் இருந்து கொண்டேதான் இருந்தது. இருந்தாலும் பெண்களை விற்று பணம் சம்பாதிக்கும் அவனது ஈனச் செயலை விஸ்வேஸ்வரனால் கண்டறிய முடியவில்லை. அவன்தான் எதிலுமே நேரடியாக தலையிடவில்லையே. பெண்களை சுமந்து கொண்டு செல்லும் கண்டெய்னர்கள் கூட தொழில் சம்பந்தமான பொருட்களை சுமந்து செல்கிறது என்ற போர்வையின் பின்னால் ஒளிந்து கொண்டிருந்ததினால் அவ்வளவு சீக்கிரம் யாராலும் அதை கண்டறிய முடியவில்லை. இதற்கிடையில் கல்லூரியில் படிக்கும் 2 பெண்களை காணோம் என்று அன்று திவ்யா சொன்னது வேறு அவ்வப்போது நினைவுக்கு வந்து கொண்டே இருந்தது. பெற்றோர்களும் புகார் கொடுக்கவில்லை. வேறு எந்த ஆதாரங்களும் இல்லை எனும்போது விசாரணையை கொண்டு செல்வது என்பது அவனுக்கு குழப்பமாகத்தான் இருந்தது. புகார் அளித்தால் விசாரிக்கலாம், புகார் எதுவும் வரவில்லை எனும்போது அதில் மூக்கை நுழைப்பது வேறு பல விஷயங்களை கிளறிவிடும் என்பதால் அவன் அமைதி காத்தான். மற்றபடி அவனுக்கு பயமெல்லாம் இல்லை. கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் மற்ற மாணவர்களுடைய படிப்பு வீணாக கூடாது என்ற எண்ணத்தில்தான் அமைதியாயிருந்தான். இப்படியாக நாட்கள் விரைந்து கொண்டிருந்த சமயத்தில்தான் ஒரு கொலை கேசுக்கான விசாரணை அவனிடம் வந்தது. கொலையா தற்கொலையா என்று கண்டுபிடிப்பதில் நாட்கள் ஓடிக்கொண்டிருக்க வீட்டில் அவன் செலவழிக்கும் நேரம் வெகுவாக குறைந்திருந்தது. முழுதாக 2 மாதங்கள் கடந்துதான் அது கொலை என்று கண்டறியப்பட்டு குற்றவாளி பிடிக்கப்பட்டான். அந்த அளவிற்கு தலைவலியை அனைவருக்கும் அந்த கேஸ் தந்திருந்தது. எப்படியோ விசாரணைக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு வீட்டிற்கு திரும்பியவனுக்கு உடலெல்லாம் அசதியாயிருந்தது. அதைவிட மனம் பெரும் சோர்வில் இருக்க தன் மனப்புழுக்கத்திற்கு வடிகாலாய் அவன் உடல் தன்னவளின் நெருக்கத்தை எதிர்பார்த்தது. அவள் அவகாசம் கேட்டு இன்றோடு 3 மாதங்கள் ஓடியிருக்க அவள் பதில் என்னவாக இருக்கும் தெரிந்து கொள்ளும் ஆர்வம் அவனுக்குள் முளைவிட்டது. அவனது உணர்வுகள் வேறு வெகு நாட்களுக்கு பிறகு அவளை கேட்டு இம்சிக்க, இன்னைக்கு இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறேன் நினைத்தபடி வீட்டிற்குள் நுழைந்தவனை வரவேற்றது என்னவோ ரகுவரனும் கலாவதியும் தான். வாங்கத்தை, வாங்க மாமா. அவர்களை வரவேற்றவன் குளித்துவிட்டு வருவதாக கூறிவிட்டு மாடியேறினான். யாழ்வியை கையிலேயே பிடிக்க முடியவில்லை. திருமணத்திற்கு பிறகு முதன் முறையாக தனது பெற்றவர்கள் தன் வீட்டிற்கு வந்திருக்கிறார்கள். அந்த சந்தோஷத்தில் திரிந்தாள். அவள் அம்மாவை அமர வைத்து தான் கற்றுக்கொண்ட நலபாகங்களை அவரிடம் காட்டினாள். குளித்துவிட்டு இரவு உடையை அணிந்தபடி கீழே வந்தவன் சோபாவில் அமர்ந்திருந்த ரகுவரனை கடந்து சமையலறைக்கு செல்ல சங்கடமாக இருக்கவும் அவரருகில் அமர்ந்தான். அப்புறம் மாப்பிள்ளை, வேலையெல்லாம் எப்படி போகுது? இருவரும் அரசியல், தொழில் என்று பேச ஆரம்பித்துவிட யாழ்வியும் அவளது அன்னையும் சமையலறையில் இருந்தனர். அவனால் யாழ்வியின் முகத்தை கூட பார்க்க முடியவில்லை. மாமனார் பேச்சுவார்த்தையில் பிடித்து வைத்து கொண்டார். இரவு உணவாக இடியாப்பம், கடலைக்கறி, சப்பாத்தி என தயாராகியிருந்தது. பரிமாறும் போதுதான் அவளை பார்த்தான். இடையிடையே அவளை நிமிர்ந்து பார்த்தபடியே சாப்பிட்டு கொண்டிருந்தவனை அவள் கவனித்து விட்டாள். யாரும் அறியாமல் என்ன என்று வினவ அவளை ஒரு மாதிரி ஏக்கமாக பார்த்தவன் ஒன்றும் பேசாமல் உணவில் ஆழ்ந்தான். அந்த பார்வை அவளை என்னவோ செய்தது.
இன்னொரு சப்பாத்தி வைமா. தந்தையின் குரலில் கவனம் அவர் புறம் திரும்ப அவள் அந்த பார்வையை மறந்தும் போனாள். சாப்பிட்டுவிட்டு மாமனாருடன் சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்தவன் உறக்கம் வருவதாக கூறிவிட்டு அறைக்குள் சென்று விட்டான். எப்படியாக இருந்தாலும் அவள் அறைக்குள் தானே வருவாள் என்ற எண்ணம் அவனுக்கு. நேரம் விரைந்து கொண்டிருந்ததை தவிர அவனது மனையாள் வந்த பாடாக இல்லை. பொறுத்து பொறுத்து பார்த்தவன் கீழேயே இறங்கி சென்று விட்டான். கீழே இருக்கும் அறையில் அவளது பெற்றோர்களுடன் அமர்ந்து அளவலாவிக் கொண்டிருந்தாள். இவன் வந்து எட்டி பார்க்கவும் கலாவதி அவசர அவசரமாக எழுந்து நின்றார். இல்ல பரவாயில்ல படுங்க அத்தை என்றவன் யாழ்வியை நோக்கி, நேரமாச்சு படுக்க வரலையா என்றான். இல்ல, இன்னைக்கு நான் அம்மா அப்பா கூட படுத்துக்கிறேன், நீங்க போய் தூங்குங்க அவள் கூறிவிட அவனுக்கும் ஏமாற்றம்தான். இருந்தாலும் சரி என்று விட்டு வந்துவிட்டான். அன்று அவளது வீட்டிலிருந்து அவளை அழைத்து வந்ததே அவனுக்கு சற்று குற்ற உணர்வாகத்தான் இருந்தது. தன்னுடைய சுயநலத்திற்காக அவளது ஆசைகளை நிராகரிக்கிறோமோ என்று எண்ணிக்கொண்டேதான் இருந்தான். எனவே இன்று பெற்றோர்களுடன் படுக்கிறேன் என்று சொன்னவுடன் மறுக்கத் தோன்றாமல் சரி என்று தலையாட்டி விட்டு வந்துவிட்டான். அவன்தான் அவளது அருகாமையில் படுத்து பழகிவிட்டானே, உறக்கம் வர மறுத்தது. புரண்டு புரண்டு படுத்தவன் எப்படியோ உடலசதியில் நடு இரவுக்கு பிறகு உறக்கத்தை தழுவியிருந்தான். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. விஸ்வாவிற்கு விடுமுறை. பெற்றோர்களும் வந்திருக்கிறார்கள் என்று வீட்டில் அசைவ உணவு சமைத்திருந்தார்கள். மீன் வாங்கி வருவதற்காக தனது கணவனைத்தான் எழுப்பச் சென்றாள். ஆனால் அசதியில் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்த கணவனை எழுப்ப மனம் வராமல் அப்படியே திரும்பிவிட்டாள். அவளுக்கும் தெரியுமல்லவா, கடந்த 2 மாதங்களாக அவனுக்கு வேலை நெட்டி முறிக்கிறது என்று. அவளது தந்தை நான் சென்று எடுத்து வருகிறேன் என்றபடி கூடையை தூக்கி கொண்டு சென்று விட்டார். அவர் மீன் வாங்கி வந்து கொடுக்க தாயும் மகளும் அதை சுத்தம் செய்யும் பணியில் இறங்கிவிட விஸ்வேஸ்வரன் அப்பொழுதுதான் உறக்கம் கலைந்து எழுந்து வந்தான். எழுந்துட்டீங்களா மாப்பிள்ளை? அவனிடம் சம்பிரதாயமாக முறுவலித்தவர் சமையலறையை நோக்கி குரல் கொடுத்தார். அம்மா யாழ்வி, மாப்பிள்ளை எழுந்துட்டார் பார், காஃபி போட்டு கொண்டு வா. சமையலறையிலிருந்து வெளியே வந்தவள், ரொம்ப நேரமாகிடுச்சு, காஃபி குடிக்கிறதுக்கு சாப்பிடலாமே அவனிடம்தான் வினவினாள். வழக்கம் போல் ஷர்ட் வடிவிலான இரவு உடைதான் அணிந்திருந்தாள். பேபி பிங்க் என்பார்களே அந்த நிறம் அவளது வெண்மை சருமத்திற்கு வெகு எடுப்பாக இருந்தது. கலைந்த கூந்தலுடன் பொட்டு கூட வைக்காமல் நின்றிருந்தவரின் பேரழகு எப்பொழுதும் போல் அப்பொழுதும் அவனை ஈர்க்க அள்ளி பருகுவதைப் போல் அவளை பார்த்து வைத்தான். அவளுக்குத்தான் ஒரே சங்கடமாக போய்விட்டது. அப்பாக்கு முன்னாடி இது என்ன பார்வை? அவள் மனம் போலியாய் கோபம் கொண்டாலும் முகம் என்னவோ வெட்கத்தில் சிவந்துதான் போனது. சாப்பிடத்தான் வேணும், நீதான் தரமாட்டேங்கிறாயே ஒரு மாதிரி குரலில் அவன் கூற அவன் எதை கூறுகிறான் என்று அவளுக்கு தெரியாதா? அமைதி காத்தாள்.
மாப்பிள்ளை எதை கேட்கிறாரோ அதை கொடுக்க வேண்டியதுதானேமா? அவளது தந்தை வேறு விவரம் புரியாமல் குறுக்கே புகுந்தார். அவள் அவஸ்தையுடன் நெளிய அவன் உதட்டோரம் குறும்பு புன்னகை உதயமானது. நல்லா கேளுங்க மாமா, நான் ஆசைப்படுற சாப்பாட்டை மட்டும் தரமாட்டேங்கிறா. அவன் மேலும் அவரை ஏற்றிவிட, என்னம்மா இது, வெளியில போய் வேலை செய்துட்டு வர்ற மனுஷனுக்கு வாய்க்கு ருசியா அவர் கேட்கிறதை சமைச்சு கொடுமா? மகளிடம் கூறியவர் மருமகனிடம் திரும்பி, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க மாப்பிள்ளை, நான் கலாவை சமைச்சு தர சொல்றேன். அவர் கூற அவனுக்கு புறையேறிவிட்டது. இப்போ என்ன பண்ணுவ? யாழ்வி கஷ்டப்பட்டு சிரிப்பை அடக்கினாள். ஐயோ இல்லை மாமா, அது உங்க பொண்ணால மட்டும்தான் தர முடியும். அவசர அவசரமாக கூறியவன் இதற்கு மேலும் விட்டால் இவர் பேசிக்கொண்டே இருப்பார் என்ற எண்ணத்துடன், யாழ்வி எனக்கு சாப்பாடு எடுத்து வை என்றபடி எழுந்து கொண்டான்.